யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
இப்போ நம்ம வந்து ஞானம் என்றால் என்னங்கிறத பார்க்க போகிறோம். நிசர்கதத்தான்னு சொல்லி ஒருத்தர், ஒரு ஒரு ஞானி, ரமேஷ் பல்சேகர்னுட்டு ஒரு ரமேஷ் பல்சேகருடைய குருநாதர் தான் இந்த நிசர்கதத்தா. அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஞானம் அடைஞ்ச பிறகு தான் நம்ம வாழவே ஆரம்பிக்கிறோம், அது வரைக்கும் நம்ம வாழவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ ஞானம் வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான. ஜெயகிருஷ்ணமூர்த்தி கேள்விப்பட்டிருப்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஞானம்னுட்டு ஒன்றும் கிடையவே கிடையாதுன்னு. அவரே ஒரு ஞானி, அவர் என்ன சொன்னாலும் வேத வாக்காக தான் இருக்கும். ஆனால் அவரே என்ன சொல்கிறோன்னா, ஞானம்னுட்டு ஒன்றும் கிடையவே கிடையாது. இப்போ நடுவில் நாம் என்ன பண்ணுறது? ஒருத்தர் ஞானம் அடைஞ்சால் தான் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்குங்கிறாரு, இன்னொருத்தர் ஞானமே ஒன்றுமே கிடையாதுங்கிறாரு. நம்ம என்ன தான் பண்ணுறது? இந்த மாதிரி தான் ஆன்மீக உலகங்கள் வந்து இப்படி எதிரும் புதிருமா இல்லாமல் நிறைய கான்செப்ட் எல்லாம் நிறையா வந்து புத்தர்கிட்ட நிறையா அவர் சீடர்கள் நிறைய புத்தர் கூட இருந்ததுனால நிறையா அவர் ஞானி ஆயிட்டாங்க. புத்தர் கூட இருந்த சீடர்கள் எல்லாருமே ஞானி. அப்போ ஒருத்தர் ஒரு சீடர் கேட்குறாரு, ஞானங்கிறது இவ்வளோ சுலபமாக இருக்க, ஆனால் உலகத்தில் ஞானிகள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க, என்ன காரணம்னு சொல்லி. அப்போ புத்தர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஒரு பத்து சீடர்களை சொல்கிறார், நீங்கள் பத்து பேரும் போய் ஆளுக்கு பத்து பேர்கிட்ட கேளுங்க, வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, கேட்டுட்டு என்கிட்ட வந்து பதில் சொல்லுங்கன்னு சொல்லி சொல். அதே மாதிரி அந்த சீடர்களும் ஆளுக்கு பத்து பேர்கிட்ட கேட்குறாங்க. நூறு பேர்கிட்ட பேட்டி கண்டாச்சு, உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணும் வந்து எல்லாருமே புத்தர்கிட்ட வராங்க பேட்டி கண்டவங்க. இப்போ புத்தர் யார் யாரெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு ஒன்றும் கேட்கல. நீங்கள் பத் நூறு பேரை பேட்டி கண்டீங்க, இந்த நூறு பேரில் ஞானம் வேணும்னு சொல்லி யாராவது கேட்டாங்க கேட்குறாரு. ஒரே கேள்வி, ஞானம் வேணும்னு யாருமே கேட்கல. எல்லாரும் சொத்து சுகம் வேணும்னு கேட்டாங்க, மன நிம்மதி வேணும்னு கேட்டாங்க, அது கேட்டாங்க இது கேட்டாங்கன்னு என்னெல்லாமோ கேட்டாங்களோ, ஞானம் வேணும்னு யாருமே கேட்க. அப்போ ஞானம் வேணும்னு கேட்கலன்னு சொன்னால், ஞானம் தேவைப்படலைன்னு சொன்னால் எப்படி அவங்க ஞானியாவாங்க? ஏன்னா அவங்களுக்கு தேவையே இல்லை. தேவையானதை வந்து தேவையான லிஸ்ட்டில் ஞானமே இல்லை. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ புத்தர் சொல்கிறத பார்த்தா நியாயமாக, அதுவும் நியாயமாக தான் தெரியுது. ஆனால் சரியான கணு அணுகுமுறையில் பார்த்தோன்னா புத்தர் சொன்னது கூட தப்பு. உண்மையிலேயே வந்து எல்லாருமே ஞானத்தை தான் தேடுறோம். அதுக்கு ஞானங்கிற பேரில் தேடலை, வேற ஏதோ பேரில் தேடுறோம். ஒரு மன நிம்மதி, மன நிம்மதிங்கிற பேரில் ஞானத்தை தேடும். புத்தர் வந்து ஞானம்னு பேர் கொடுக்குறாரு. மற்றவங்க சராசரி மனிதனை பார்த்தோன்னா நிம்மதியை தேடாதவங்க யார் இருக்கிறா? எல்லாருமே மன நிம்மதியை தான் தேடுறான். நாம நல்லா இருக்கணும்னுட்டு சொல்லி நினைக்காதவங்க யார்? எல்லாருமே நாம நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். சொத்து சுகங்கள் ஏற்படலாம், என்ன வேணாலும் உங்களுக்கு நீங்கள் மனசுல சரியா இல்லைன்னு சொன்னால் இது சொத்து சுகங்களை வச்சு என்ன பண்ண முடியும்? இப்போ எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் அதை தேடுறோம். ஆனால் அது வந்து பல விதமான பேர்களில் அப்படி இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி கீதையில் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, ஒரு ஆயிரம் பேர் முயற்சி பண்ணாங்கன்னா ஆயிரத்தில் ஒருத்தன் தான் ஞானம் வேணும்னு சொல்லி ஆன்மாவை தெரிஞ்சுக்கிடணும், ஞானம் வேணும்னு சொல்லி முயற்சி பண்ணணும். அப்படி முயற்சி பண்ணுறதெல்லாம் ஆயிரத்தில் ஒருத்தன் தான் அந்த பாதையில் தொடர்ந்து நடந்து போயிட்டே இருப்பான். அப்படி தொடர்ந்து நடந்து போகிறவங்கெல்லாம் ஆயிரத்தில் ஒருத்தர் தான் அந்த பாதையிலேருந்து நழுவாமல் இருப்பான். அப்படி நழுவாமல் அந்த பாதையிலேயே போகிறதுல ஒரு ஆயிரத்தில் ஒருத்தன் தான் அந்த இடத்த போய் அடைவான்ங்கிற மாதிரி, அது ஏதோ ரிமோட் சான்ஸுங்கிற மாதிரி அந்த கீதையில் சொல்லியிருக்கும். அதில் கூட இந்த யோக பிரஷ்டன்னிட்டு கூட ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா முயற்சி பண்ணிவிட்டு அப்புறம் அந்த முயற்சியிலேருந்து நழுவி கூட விழுந்துருவீங்க. அப்படி யோகா பிரஷ்டன்னிட்டு சொல்லி ஒரு கேட்டகரி. அப்படி வந்து இது வந்து அரிதிலும் அரிதான ஒன்றுங்கிற மாதிரி தான் அதை படம் பிடிச்சி காட்டப்பட்டிருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு மேட்ரா நீ பார்த்தா ஜெய கிருஷ்ணமூர்த்தியினுடைய மீட்டிங் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அல்லது வயசானவங்க யாராக இருந்தால் நேரில் கூட பார்த்துருக்கோம். இப்போ நான் அவர் பல முறை அவருடைய மீட்டிங்கில் நேரடியாகவே கலந்துருக்கிறேன். ஆனால் நான் கலந்துக்கிட்ட மீட்டிங்கில் அவர் அப்படி பேசலை. அவர் அவருடைய டாக்ஸ் எல்லாமே ஏர்லியர் டாக்ஸ், லேட்டர் டாக்ஸ்னு சொல்லி நிறையா ஒரு serial serial of serial series of புக்காக போட்டிருக்கு. அதில் அந்த ஏர்லியர் டாக்ஸுங்கிற புக்கு இதை படிச்சிங்கன்னு சொன்னால் அவருடைய டாக்கில் அவருக்கு சொல்லுவார், நீங்கள் ஒரு திராட்சை செடியை உற்பத்தி பண்ணி திராட்சை பழம் பறிக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல விதையை போடணும், அது முளைச்சி வரும், பிறகு நீங்கள் அதை பராமரிக்கணும், அதை வந்து பிறகு ப செடியாக வளரும், அப்புறம் படரணும், அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் பராமரிப்பு நல்லா பராமரிப்பு பண்ணதுக்கப்புறம் பூக்கும் காய்க்கும், அப்புறம் பழுக்கும். இதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் நீங்கள் என் மீட்டிங்கில் கலந்துக்கிடுறதுக்கு நீங்கள் திராட்சை விதையோடு வந்தால் போதும், நீங்கள் திரும்பி போகும்போது திராட்சை பழத்தோடு போயிடலாம். அந்த அளவுக்கு எளிதான மேட்டர்னு சொல்லி அவருடைய ஏர்லியர் டாக்ஸில் அப்படி இருக்கும். ஒரு மீட்டிங் கலந்துக்கிட்டால் போதும், நீங்கள் எல்லாருமே ஞானம் அடைஞ்சிடலாம்ங்கிற மாடலில் தான் அவர் சொல்லுவார். பிறகு அவருடைய லேட்டர் டாக்ஸில் அந்த புக்கு போட்டிருக்கு, லேட்டர் டாக்ஸு நானே கேட்குறேன், நேரடியாகவே கேட்டிருக்கிறேன். அப்போ லேட்டர் டாக்ஸில் அவர் பேசுனதை நானே கேட்குறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நானும் அறுபது வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்களும் அறுபது வருஷமாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, மாற்றமே ஏற்பட மாட்டேங்குதுங்கிறார். ஒரே மீட்டிங்கில் போதும்னு இப்போ அறுபது வருஷமாக பேசியுமே இந்த இதை சாதிக்க முடியல. ஏன்னா என்னை பொறுத்தளவுலையுமே நான் வந்து மேக்சிமம் ஃபாலோ பண்ணது ஜேகே தான். அவரை ஃபாலோ பண்ணுற வரைக்கும் எனக்கு அது என்னன்னே புரியல. எல்லாமே வந்து எதையோ ஒன்று பண்ணி எங்கேயோ ஒரு குழப்பிடுறாங்க. நம்ம கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போகிறது எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளை புரட்டி போட்டுறாங்க. எல்லா ஞானிகளும் அதை மாதிரி தான் பண்ணி. ஆனால் அதனால என்னென்னு சொன்னால், ஏதோ ஒரு வகையான ஞானம்னாலே எங்கேயோ ஏதோ ஒரு பிரம்மாண்டம் என்னதோ ஒன்றுங்கிற மாதிரி ஒரு கற்பனை தான் கிரியேட் பண்ணி. ஏன்னா நம்ம காலங்காலமாக ஞானத்தை பற்றிய ஒரு ஐடியா அப்படி தான் இருக்குது. ஞானம் அடைஞ்ச பிறகு என்னென்ன நமக்கு ஏற்படுங்கிறத பற்றிய டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே நம்மளை மயக்கி போடுற மாதிரி தான் இருக்குது. அதில் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை பின்பற்றுற மாதிரி ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம வந்து முயற்சி பண்ணாமல் இருக்கிறோம்னா முயற்சி பண்ண தான் செய்கிறோம், தீவிரமாக பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் எல்லாமே ஏதோ சொல்ல வராங்க, ஆனால் அது அவங்க கம்யூனிகேஷன் ஆகாமல் ஏதோ ஒரு வகையில் பிளாக் ஆகி. நான் வந்து பிஏ முடித்தேன். இப்போ தான் காலேஜில் லா காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னால் பிஏ முடித்தேன். பிஏ முடித்ததுக்கப்புறம் அந்த லீவ் வந்ததில் ஒரு எனக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கெல்லாம் வந்து ஒரு கேம்ப் மாதிரி இந்த காந்தியன் தாட்டில் சம்மந்தப்பட்ட ஒரு கேம்ப். அப்போ நான் வந்து அந்த அந்த ஸ்டூடெண்ட் நான் பிஏ படிக்கும் போதே எனக்கு காந்தியன் தாட்டில் ஈடுபாடு உண்டு. அதனால் என்னை வந்து என்னுடைய காலேஜ் ரெப்ரசன்டேட்டிவ் என்னை ஒரு ஆள் மட்டும் அனுப்புனாங்க. ஒவ்வொரு காலேஜிலேருந்தும் ஆட்கள் வருவாங்க, என்னுடைய காலேஜிலேருந்து நான் மட்டும் போகிறேன். இந்த காந்த் மகாத்மா காந்தியோட நேரடியாகவே இருந்த ஒரு யூரோப்பியன் லேடி, அவங்க தான் அந்த முகாமை ஹோஸ்ட் பண்ணுறாங்க. முகாம் வந்து ஊட்டியில் நடக்குது. இப்போ நான் நம்முடைய காலேஜ் சார்பாக நான் போகிறேன், எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கிறோம். அப்போ தான் முதல் முதல்ல நான் வந்து மலைகளுக்குள்ள போனது. அப்போ தான் முதல் முதல்ல ஒரு பெரிய மலைகளுக்கு போனது அப்போ தான், மலை வாசஸ்தலத்துக்கு போனது அப்போ தான். அப்போ நான் எங்கள் ஏரியாலாம் வந்து திருச்செந்தூர் பக்கம், திருச்செந்தூர் பக்கம் அங்கெல்லாம் கடல் பிரதேசம் தான், அங்கே மலைகளே கிடையாது. இப்போ இங்கே கூட மலை இருக்குது, இந்த ஊட்டி மலை மாதிரிலாம் அது கிடையாது. இப்போ எங்கே கூட ஏற்காடு போனீங்கன்னா கிளைமேட்லாம் மாறிடும், அது வேறு, ஏற்காடு வேறு, இந்த மற்ற சாதாரண மலைகள் வேறு. ஊட்டி மலை வந்து பிரம்மாண்டமான மலை. அதில் தான் வந்து நம்ம எவரெஸ்ட் சிகரத்துக்கு அடுத்த சிகரமே தொட்டபெட்டா சிகரம் தான், அது ஊட்டியில் தான் இருக்குது. அங்கே நாங்கள் ஊட்டிக்கு போயிருக்கும்போது அங்கே என்ன அப்போ அந்த காலத்தில் ரொம்ப பல வருஷத்துக்கு முன்னே, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அப்போல்லாம் அந்த தலையில் தேய்க்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் தேய்ப்போம். இப்போ இந்த காலத்தில் என்னெல்லாமோ வசதிகள்லாம் இருக்குது, இந்த பாக்கெட்லேயே நல்லாமோ வந்திருக்கு. அந்த காலத்தில் அப்படியெல்லாம் வசதி கிடையாது. நாங்கள் என்னென்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் வாங்குறதுக்காக ஒரு பாட்டில் வச்சுருப்போம். அந்த பாட்டிலை கொண்டு போய் கடையில் கொடுத்து ஐயா தேங்காய் எண்ணெய் கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அவர் அப்படியே பாட்டிலை திருப்பி தந்துட்டார். என்ன தேங்காய் எண்ணெய் இல்லையான்னு. இல்லை இருக்குன்னு. ஆனால் பாட்டிலை வாங்க மாட்டேங்கிறார். எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா தேங்காய் எண்ணெய் இருக்குங்கிறாரு, பாட்டிலை வாங்க மாட்டேங்கிறார். பார்த்தா அங்கே தேங்காய் எண்ணெய் இருக்குது, ஆனால் எப்படி இருந்துச்சுன்னா எல்லாம் கட்டி கட்டியாக பாறை மாதிரி உறைஞ்சி போயிருக்கு. அந்த கிளைமேட்டில் வந்து திரவமாக இல்லை, அது கட்டி கட்டியாக இருக்குது. அதை வந்து ஒரு கத்தியால் வெட்டி ஒரு வாழை இலையில மடித்து பொட்டலம் போட்டு தந்தாங்க, கொண்டு போங்க, இதுதான் தேங்காய் எண்ணெய். இப்போ நாம் வந்து தேங்காய் எண்ணெய்னா திரவமாக ஒரு பாட்டிலில் வைக்கிற மாதிரி கற்பனை பண்ணிட்டு போகிறோம், ஆனால் அவங்க கொடுத்தது வேறு. இப்படி நம்ம வந்து ஏதோ ஒரு ஒரு கற்பனை, ஞானம்னா என்னன்னு சொன்னால் ஒரு கற்பனை நமக்கு வச்சுருக்கணும். அந்த கற்பனைக்கும் யதார்த்தத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். இப்போ அதே மாதிரி தான் அந்த ஊட்டிலேயே நாங்கள் வந்து அந்த எல்லாருமா சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸு, அந்த லே யூரோப்பியன் லேடி எல்லாருமா சேர்ந்து தொட்டபெட்டா சிகரம் பார்க்கலான்னு சொல்லி போனோம். பஸ்ஸில் தான் போனோம், காரெல்லாம் இல்லை, பஸ்ஸில் போனோம். பஸ் வந்து ஒரு பெரிய பார்க்கு மாதிரி ஒன்று, அந்த பார்க்கில் கொண்டு ப பஸ்ஸை நிப்பாட்டினாங்க. நாங்கள் கீழே இறங்கி அந்த பார்க்கில் உட்காந்துருந்தோம். நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாம் இருந்தது. நம்ம காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த பார்க்கில் உட்காந்து கொஞ்சம் வியூ பாயிண்ட் எல்லாம் இருந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த அம்மாட்ட கேட்குறேன், அம்மா நாம் இப்படியே நேரத்தை போக்குறாம தொட்டபெட்டா சிகரம் இருக்கிறதுலே உயரமான சிகரம், நம்ம அதில் ஏறி பார்க்க வேண்டாமா, இப்படி நேரத்தை வீண் வீணடிச்சிக்கிட்டு இருக்கிறோமே, நம்ம எப்போ எப்போ ஏறுறது எப்போ இறங்குறதுன்னு சொல்லி அந்த அம்மாட்ட கேட்டேன். அப்போ அந்த அம்மா என்ன சொல்லுன்னு சொன்னால், நாம் இருக்கிற இடம் தான் தொட்டபெட்டா சிகரமே இதுதான். தொட்டபெட்டா சிகரத்தினுடைய உச்சியில் தான் அந்த மாதிரி பார்க்கலாமே இருக்குது. அதனால் அந்த ஸ்பாட் வரைக்கும் காரே வரும், பஸ்ஸே வரும். இப்போ நம்ம கற்பனையில் என்னென்னு, இப்போ நீங்கள் காலையில் ட்ரெக்கிங் எல்லாம் போயிருப்பீங்க, கடுபாடு போட்டு ஏறி இருப்பீங்க. ஒரு இதெல்லாம் சாதாரண ஒரு மலை. எவரெஸ்ட் சிகரத்துக்கு அடுத்த சிகரம் வந்து தொட்டபெட்டா சிகரம். அப்போ அது எவ்வளோ உயரமாக இருக்கும், நம்ம என்ன கஷ்டப்பட்டு ஏறணுங்கிறதா நம்ம மனசில் இருக்கும். அதுக்கு மேலே நம்ம எப்படி பஸ்ஸே போய் நிற்குன்னு சொல்லி நம்ம கற்பனையே பண்ண முடியாது. ஆனால் உண்மையிலேயே அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஞானம், லிபரேஷன், முக்தி, மோட்சங்கிறதெல்லாம் வந்து அந்த பேரெல்லாம் நம்மளை பயங்காட்டுற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே ஒரு சர்வசாதாரணமான விஷயம். நாம் எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்ம எண்ணம் தான் வந்து நம்மளை வந்து அந்த இடத்துக்கு அடைய விடாமல் பிரச்சனை பண்ணும்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.